பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடும் வேட்பாளர்களின் பட்டியல் வெளியானது. யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் பல பிரபலங்கள் களமிறங்குகிறார்கள். பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலமர்கார். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படியும் கேட்டுக்கிறோம். பாமக பாஜக கூட்டணியில பாமக சார்பாக போட்டியிடக்கூடிய 10 தொகுதிகளில் 9 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியல் இன்று வெளியாகி இருக்கு. யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் பிரபல இயக்குனரும் பிரபல எழுத்தாளருமான கடலூர் மண்ணின் மைந்தர், அந்த மண்ணை உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய தங்கர்பச்சான் அவர்கள் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில களமிறங்குகிறார். கடலூர் நாடாளுமன்ற தொகுதி ஒரு புதிய உத்வேகம் அடைஞ்சிருக்கு. ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை இந்த முறை தங்கர்பச்சான் அவர்களுக்கு வழங்க இருக்கிறார்கள் கடலூர் பகுதி மக்கள். அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில வழக்கறிஞர் பாலு அவர்கள் களமிறங்குகிறார். சமூக நீதிக்காகவும் சாராயத்தை ஒழிப்பதற்காகவும் பல முறை உச்சநீதிமன்றம் வரை ஏறி நீதி பெற்றுக் கொடுத்த வழக்கறிஞர் பாலு அவர்கள் பாராளுமன்றத்தில் இந்த பாமர மக்களின் குரலை ஓங்கி ஒலிக்க செல்லவிருக்கின்றார். ஆரணி தொகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் துடிப்புமிக்க இளைஞருமான திருவண்ணாமலை மாவட்டத்தில் மேல்மா சிப்காட்டுக்கு எதிராக போராடிய அண்ணன் கணேஷ்குமார் அவர்கள் களமிறங்குகிறார். திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் கவிஞரும் பிரபல எழுத்தாளருமான திலகபாமா அவர்கள் களமிறங்குகிறார். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் தீவிர பற்றாளர், வன்னியர் சங்கம் காலம் முதல் ஐயாவின் விசுவாசி அண்ணன் அரசாங்கம் அவர்கள் களமிறங்குகிறார். சேலம் நாடாளுமன்ற தொகுதி எடப்பாடி பழனிசாமிக்கு பயத்தை காமித்த எடப்பாடி தொகுதியில் பாமக தனித்து நின்ற போது இரண்டாவது இடத்தை பிடித்த அண்ணன் அண்ணாதுரை அவர்கள் களமிறங்குகிறார். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி தேவதாஸ் உடையார் அவர்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், பாட்டாளி மக்கள் கட்சி மீது பேரன்பு கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தக்கூடிய அத்தனை போராட்டங்களையும் கலந்து கொள்ளக்கூடிய தேவதாஸ் உடையார் அவர்கள் களமிறங்குகிறார். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் இளைஞரும் கால்பந்து வீரருமான முரளி சங்கர் அவர்கள் விழுப்புரம் தனி தொகுதியில களமிறங்குகிறார். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் ஆடுதுறை பேரூராட்சி மன்ற தலைவர், கும்பகோணம் தனி மாவட்ட கோரிக்கையை முன்வைத்து போராட்டங்களை ஒருங்கிணைத்து ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருக்கக்கூடியவர், மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஓடோடி வரக்கூடிய மண்ணின் மைந்தர் மா.க. ஸ்டாலின் அவர்கள் களமிறங்க இருக்கிறார். காஞ்சிபுரம் தனி தொகுதிக்கு மட்டும் வேட்பாளர் இன்னும் நியமிக்கப்படவில்லை. இந்த 10 தொகுதிகளின் வேட்பாளர்கள் பாராளுமன்றத்திற்கு செல்ல இருக்கின்றார்கள். மக்களின் பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் ஓங்கி ஒலிக்க இருக்கின்றார்கள். தயாராக இருங்கள் தமிழக வாக்காளர்களை, மாங்கனி சின்னத்திற்கு வாக்களிக்க, இவர்களை வாக்களித்து வெற்றி பெறச் செய்வோம்.